தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இன்று காலை இயற்கை எய்தினார் என்பது மிகுந்த அதிர்ச்சிக்குரிய செய்தியாகும். திரைத்துறையில் ஈடுபட்டு கொடிகட்டி பறந்த மிகச்சிறந்த கலைஞர். பின் அரசியல் கட்சி தொடங்கி முதலில் தனித்து களம் கண்டார். ஒரு பேரவைத் தேர்தலில் அவர் மட்டும் வெற்றி பெற்று சட்டப்பேரவை உறுப்பினரானார். அதற்கு பிறகு அதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி இவரோடு சேர்ந்து கூட்டணி அமைத்து அந்த தேர்தலில் எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்று எதிர்கட்சி தலைவராகவும் விளங்கினார். அவர் எதிர்கட்சி தலைவராக சட்டசபை பேரவையில் பணியாற்றிய பொழுது மிக துணிச்சலாக பணியாற்றினார். இதற்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது, விரிவாக்க விரும்பவில்லை. மிகுந்த துணிச்சலோடு பணியாற்றினார் என்பது ரொம்ப முக்கியமான செய்தி. அதற்கு பிறகு மக்கள் நல கூட்டணி எங்களோடு இணைந்து களம் கண்டார். ஒரு யதார்த்தமான மனிதர், நேர்மையான மனிதர், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத மனிதர், அனைவரையும் மதிக்கக்கூடிய மனிதர். அவருக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அஞ்சலி செலுத்துகிறோம். அவரது பிரிவால் வாடுகிற குடும்பத்தார் மற்றும் தேமுக தொண்டர்களுக்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.